வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மாசி மாதம் 29ஆம் தேதி 12/3/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 8:31 வரை ரேவதி, பிறகு அஸ்வினி. இன்றைய திதி காலை 7:14 வரை துதியை, பிறகு திருதியை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு நான்காம் இடத்து அதிபதியான சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல இருக்கிறதும், விரயஸ்தானாதிபதி குரு ராசியில இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்படுறதும் சிறப்பு. ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில விரயஸ்தானாதிபதியை குருவை பார்க்கறதுனால விரயங்களுக்கேற்ற பண வரவு சமாளிக்கக்கூடிய அளவு இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எந்த விஷயத்தையும் தைரியமா எடுத்து செய்யற துணிச்சல் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் மனசு ஒரு சஞ்சலத்தோட தாங்க இருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். வீட்டு பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்கும். பிரச்சனைகளை சமாளிக்க முடியாத சூழல்கள் சிலருக்கு இருக்கும். பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். செலவு செய்யணுங்கிற கட்டாயத்தில் இருப்பீங்கங்க. பெண்களுக்கு நண்பர்கள்ட்ட கூட இன்னைக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கு. உறவினர்கள் உங்களை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. உடன்பிறப்புகளும் உங்களுக்கு எதிர்வாதங்கள் செய்யறதுனால மனசு ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலையில இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிற்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எதையுமே பொறுமையா இருந்து செயல்படுத்துறது அவசியங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்கேற்ற பண வரவும் இருக்கும். சிலர் புதிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். வீட்டில் விருந்தினரை உபசரிக்கக்கூடிய சூழல்கள்லாம் இருக்குதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உறவினர்களாலும் நண்பர்களாலும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையிலெல்லாம் சிலர் ஈடுபடுவீங்க. அடுத்தவங்களோட பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்தினருக்காக இன்னைக்கு தாராளமாக செலவு செய்யக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்கள் தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்திலையும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. வார்த்தைகளில் கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. யார்கிட்டையும் குத்தலாவோ குதர்க்கமாகவோ பேசாதீங்க. கேலி கிண்டல் செய்யறதுக்கு இடம் கொடுக்காதீங்க.
ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூன்றாவது இடத்து அதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. என்னதான் சந்திரன் லாபஸ்தானத்துல இருந்தாலும் தனாதிபதியான புதன் நீச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால வியாபாரத்துல சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுமையா இருக்கணும். கணக்கு வழக்குகளை கரெக்டா சரி பார்த்து வச்சுக்குங்க. பண விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது அவசியங்க. சிலருக்கு தொழில் நிறுவனங்கள்ல இருக்கிற மிஷின்கள் பழுதாகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால பொருட்செலவும் பணச்செலவும் அதிகமாக இருக்குங்க. மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால யாருக்கிட்டையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு சிலருக்கு தோட்டக்கலையில ஆர்வம் ஏற்படும். விவசாய பொருட்களால லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விவசாய பொருட்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி ஆகும். ஆசிரியரோட பாராட்டை பெறுவீங்க. சக நண்பர்களோட இணக்கமா இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சிலருக்கு வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி சில பிடிக்காத விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசை சஞ்சலப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கோபப்படாம இருக்கணும். எந்த விஷயத்துக்கும் ஈடுபட இன்னைக்கு மனசார ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு முடியாம போற சூழ்நிலைகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்க பேச்சுல இன்னைக்கு ஒரு கருத்து வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல சிறப்பான பேச்சு திறமையால நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அலுவலகத்திலையும் உங்களோட முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரிகளோட பாராட்டை பெறுவீங்க. பெற்றோரோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பல முறை யோசிச்சு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே செய்யக்கூடாது. வீட்லையும் சரி மனசுலையும் ஒரு குளறுபடியான எண்ணங்கள் இருக்கும். வீட்டில் அடுத்தவங்களையும் குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 8. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சந்திரன் 10வது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில ராகுவை கூட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. நியாயமான கோரிக்கைகள்லாம் நிறைவேறுங்க. சின்ன தொழில் செய்கிறவங்க கூட பெரிய அளவில் இன்னைக்கு வியாபாரம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலைகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகளில் ஈடுபடுறவங்களுக்கு இன்னைக்கு வெளிநாட்டு முயற்சிகள் முடிகிற தருவாயில கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி சூழல்கள் இருக்கும். எதுலையுமே கவலைப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. கவலைப்பட்டா உடனே எந்த காரியமும் ஆயிராது, உடல்நிலை தான் கெடும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருங்க.
பெண்களுக்கு கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். இருந்தாலும் அதுக்காக கொஞ்சம் காத்திருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பொறுமையா இருக்கணும். வீட்டுல எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பொறுமையை சோதிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். எதுலையுமே கவனத்தோட இருக்கணும். சக மாணவர்களோட கொஞ்சம் இணக்கமா போறது நல்லதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை உடனே செய்யறதுக்கு மனசு இருக்காதுங்க. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டே வருவீங்க. யாரு பேசுறதையும் இன்னைக்கு கவனமா கேட்க மாட்டீங்க. அடுத்தவங்க சொல்லுக்கு செவி சாய்க்க மாட்டீங்க. எதையுமே முன்னுக்கு பின் முரணா பேசுவீங்க. இன்னைக்கு சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயமா தான் இருக்கும். குடும்பம் நல்லா குதூகலத்தோட கலகலப்பா சந்தோஷமா இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். பணப்புழக்கமெல்லாம் சரளமா இருக்குங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை செய்ய முடியாம காரியத்துல தடைகளும் தாமதங்களும் இருக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா இருக்குங்க. அரசாங்க தொல்லைகள் இருக்கும். கண்ணாடி பொருட்களை கையாளும் போது கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. என்னதான் அஷ்டம சனியால குடும்பத்துக்குள்ள குழப்பங்களும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் இருந்தாலும் குரு பகவான் பார்வையால அதெல்லாம் சரி செய்யப்பட்டு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. அப்படியே சமாதானமாயிருவீங்க. பொருளாதாரத்திலையும் கஷ்டங்கள் கொடுத்தாலும் அவ்வளவு பெரிய கஷ்டமா வந்துடாது, சமாளிக்கக்கூடிய அளவு இருக்கும். ஏன்னா தனகாரகனான குரு பார்வை இருக்கு இல்லையா தனஸ்தானத்துக்கு. அப்ப பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்குங்க. பெண்களுக்கு பிறருக்கு உதவி செய்ய உங்களோட தேவையையும் மறந்துடுவீங்க. உங்களுக்கு எவ்வளவு கையிருப்பு இருக்குதோ அத்தனையும் கொடுக்க கூட நீங்க தயங்க மாட்டீங்க. அந்த அளவு நல்ல மனசு உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தார் மீது ரொம்ப அக்கறையோட இருப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான எல்லாமே தடைகள் இல்லாம கிடைக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சுக்களால அடுத்தவங்க மனம் கலங்கக்கூடும், அல்லது அடுத்தவங்க பேச்சுக்கள் உங்களுடைய மனதை கலங்கப்படுத்தக்கூடும். அதனால வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது நல்லது. யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். நீங்கள் வராதுன்னு கைவிட்ட பணம் கூட இன்னைக்கு வந்து சேரும். இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் உங்களுக்கு இன்னைக்கு அமோகமாக இருக்குங்க. பண விவகாரங்கள் செய்யறதுக்கெல்லாம் இன்னைக்கு ஏற்ற நாளாக இருக்குது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு நல்ல நாளாக இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். மனசுல உள்ள நல்ல எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால யாருடைய விஷயத்திலையும் தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. பண விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சின்ன விஷயங்களை கூட பெருசுப்படுத்தாம இருக்கிறது நல்லதுங்க. பலவிதமான எண்ணங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். மனசு ஒரு நிலையில இருக்காது. எதுவுமே காலதாமதமாக தாங்க நடக்கும். எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையும் ஈடுபடாம இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரங்கள்லையும் உங்களுடைய நேரடி பார்வையில இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு எதையுமே இன்னைக்கு பெருசுப்படுத்தாம விட்டு கொடுத்து போயிருங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது அவசியங்க. வீண் தகராறுகளில் ஈடுபடாம இருக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களோட உதவியால பல நன்மைகள் நடக்குங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. இன்னைக்கு புதிய காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். செல்வம் செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு அதிகமாகக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. எடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு வெற்றி அடைவீங்க. பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சிக்கு இன்னைக்கு ஆளாகலாம். அதனால வேலை விஷயமாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயங்களுக்காக நீங்கள் உங்களோட கவனத்தை சிதற விடாதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசுல ஏதோ ஒரு விதமான தவிப்பு இருக்குங்க. ஒரு இடத்துல நிலை இல்லாம இருப்பீங்க. சலசலப்பாகவும் எந்த நேரமும் ஒரு விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எதுலையுமே ஒரு அலுப்பும் சலிப்பும் இருக்கும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது சிறப்பு. மனசுல ஏற்பட்ட கவலைகள் பயங்கள்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்குங்க. பணவரவுல ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் சரியாகும். குடும்பத்துல இருந்த குழப்பங்களும் தீரும். உங்க சந்தேகங்களுக்கெல்லாம் இன்னைக்கு விடை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள் அல்லது மங்கள காரியங்கள் வீட்டில் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல பெருமைப்படும்படியான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆரோக்கியமும் சீரா இருக்கும். குடும்பம் நல்லா சந்தோஷமா ஒற்றுமையா இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு வீட்டுல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். பெரியவர்களை மதிக்கிற பண்பு உங்ககிட்ட இருக்கும். மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு படிப்புல இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கும். பெற்றவர்களோட மனசு நிறைவா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியும். பகல் பொழுதுலேயே உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்குங்க. உடல் சோர்வா இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. மனசு அலுப்பும் சலிப்புமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈசனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உதவி செய்கிற மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகளுக்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்குதுங்க. பெரிய மனிதர்களால் நன்மைகள் ஏற்படும். உங்களை எதிர்த்தவர்களெல்லாம் தோற்கிற நிலையில இருப்பாங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்களின் ஒத்துமை இன்னைக்கு நல்லா இருக்கும். முக்கியமான ஆவணங்களை மாத்திரம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறவனுங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 2 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் மன சங்கடம் இல்லாம ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் இன்னைக்கு எந்த ஒரு இழுபறியும் இல்லாம நல்லபடியா முடியுங்க. மனசு உறுதியோடையும் தைரியமாகவும் இருக்கும். எந்த வேலையும் பொறுப்போட செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் நீங்க நல்லபடியா முடிச்சு பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த வியாபாரங்களும் இன்னைக்கு லாபகரமா நடக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க. உண்மையான நண்பர்களோட தொடர்பு கிடைக்கும். அவங்களோட உதவியினால நல்ல முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு தீர்மானமா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க நன்மைகள் சலுகைகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு யாருடைய மனசையும் புண்படுத்தாம எல்லார்கிட்டையும் அன்பா பழகி நேர்மையா நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய உயர்ந்த குணம் இன்னைக்கு பாராட்டப்படக்கூடிய அமைப்புல இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களையும் ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. யாரையும் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு ஏமாற்றங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பொறுப்புகளை நீங்களே செய்யறது நல்லது. பண விவகாரங்கள்ல கணக்கு வழக்குகளை சரிபார்த்து நடக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடப்பதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயமா நடந்து நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பணம் கையிருப்பு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தீரும். புதிய முயற்சிகள் செய்யறதுக்கு இன்னைக்கு ஏற்ற நாளாக இருக்கு. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்படியே போய் தான் ஆகணுங்கிற சூழ்நிலைகள் இருந்தாலும் ரொம்ப கவனத்தோட போய் வரணும். வண்டி வாகனங்கள்லையும் கவனமாக இருக்கணும். ரோட்ல நடந்து போகும்போது நம்ம எப்படி கவனமாக இருந்தாலும் சில நேரங்களில் நம்மளை அறியாமல் சில தவறுகள் நடக்கக்கூடும். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும், 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பண வசதிகள் தாராளமா இருக்குங்க. யாருக்கிட்ட நீங்க கடன் கேட்டிருந்தாலும் ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி கடனை கொடுக்கும். ஆனா எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. எதுலையுமே அகலக்கால் வைக்காதீங்க. பல பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய தொடக்கமோ பேச்சுவார்த்தைகளோ அல்லது ஒப்பந்தம் செய்கிறதோ அதெல்லாம் கூடாது. வியாபாரத்தில் கூட சிலர் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அமைதியாக இருங்க. எந்த புதிய முயற்சிகளும் செய்ய வேண்டாம். பெண்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சச்சரவுகளில் ஈடுபடுற சூழல்கள் இருக்கும். வீணான குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் இருக்கும். அதனால மனசு வருந்தக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அரசாங்க சலுகைகள்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியுங்க. இன்னைக்கு வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுட்டு பலரோட வீண் விவகாரத்தை ஏற்படுத்திக்கிடுவீங்க.
அதனால சிரமப்படக்கூடிய சூழல்கள்லாம் இருக்குது. பிரயாணங்கள் எதுவும் செய்யாதீங்க. அடுத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது அதுல எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பண விவகாரங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு நல்ல ஏற்றமான நாளாக இருக்குதுங்க. அதிர்ஷ்டமான நாள்னு கூட சொல்லலாம். ஷேர் மார்க்கெட் போன்ற வியாபாரங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. பண வசதிகள் தாராளமாக இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் பழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. யாருக்குமே உதவி செய்கிற மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொது சேவையில் ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு உருவாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. என்னதான் நீங்க எந்த விஷயத்திலையும் பொறுமையை கடைப்பிடிச்சாலும் செவ்வாய் 2வது இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால மனசு அமைதியா இருக்காதுங்க. பல பிரச்சனைகள் சிலருக்கு வரும். சுலபமா முடிஞ்சிரும்னு நினைச்ச வேலை கூட ரொம்ப சிரமப்பட்டே முடிக்கிற மாதிரி சூழல்கள் இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. பண தட்டுப்பாடும் இருக்கும். அதை நல்ல விதமா சமாளிக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் உங்கள்கிட்ட இருக்கும். குடும்பத்துல உறவினர்களால மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எதையுமே பொறுமையா தான் நிலைமைகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். வீண் மனஸ்தாபங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால பொறுமையா இருக்கணுங்க. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படுறதையும் முன்கோபத்தையும் தவிர்த்து கூடிய வர குடும்பத்தார் கூட அமைதியா நடந்துக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு எதையுமே நல்லா திட்டமிட்டு செயல்படுத்தினீங்கன்னா நல்லபடியாக காரியங்கள் நடக்கும். உண்மையான நண்பர்களோட தொடர்புகள் இருக்கும். அவங்களோட ஆலோசனைப்படி நடந்துக்கிறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் உணர்ச்சி வசப்பட்டு கோபதாபங்களை காமிக்காம உங்களோட உண்மையான வெளிப்படையான குணத்தால நல்லபடியா நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தார் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. மனசு நிம்மதியோட சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்கள் நல்ல நண்பர்களாக கிடைப்பாங்க. அரசாங்க கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால் போற்றப்படுவீங்க. இசைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க.
மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை இருக்கும். தீராத மன வருத்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரன் இருக்கிறதும் ராசியில உச்சம் பெற்ற நிலையில செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு. உச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு அதிகமான தைரியத்தை கொடுப்பாரு. அதுலயும் இன்னைக்கு தைரியஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால குருட்டு தைரியம் இருக்காம கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லதுங்க. பழி வாங்குற எண்ணம் கூட சிலருக்கு மனசுல வரும். உங்களை பற்றி அடுத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அதே மாதிரி உங்களோட செயல்பாடுகளும் இருக்கணுங்க. ஒவ்வொரு தொடர்பும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதா தான் இருக்கும். யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. அடுத்தவங்க உங்க சொல்படி தான் கேட்டு நடக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். வேலை இடத்துல கூட மேலதிகாரிகள்கிட்ட கூட கொஞ்சம் பொறுத்து போக மாட்டீங்க. பொறுமையா இருக்கிறது அவசியங்க. பெண்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத கோபதாபப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு விவகாரங்கள்ல ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. வீண் விதண்டவாதம் செஞ்சு கெட்ட பேர் வாங்காதீங்க. அடுத்தவங்க சொல்றத புரிஞ்சு நடந்துக்குங்க. மாணவர்களுக்கு ரொம்ப தைரியத்தோட செய்யறேன்னு சொல்லிட்டு வீண் பிரச்சனைகள்ல மாட்டிக்காம அமைதியா இருக்கிறது நல்லது. எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தேவையில்லாத கவலைகளும் பிரச்சனைகளும் இருக்குங்க. நீண்ட நாள் உடல்ல தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயம் இன்னைக்கு அதிகமான தொல்லையா கொடுக்கலாம். கொஞ்சம் ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கிறது நல்லது. பண விவகாரங்கள்லையும் எச்சரிக்கையோட இருங்க. மனசு தனிமையை விரும்புங்க. கலக புத்திக்காரர்களால நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள்லாம் விலகும். எதிரிகளே இருந்த இடம் தெரியாம போயிடுவாங்க. வழக்குகள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சாதகமான முன்னேற்றம் இருக்கும். கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நல்ல அனுகூலமா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில காரியங்கள் முடியாம இழுத்தடிக்குங்க. மனசு அதனால ஒரு சஞ்சலத்தோட இருக்கும். மறதி அதிகமா இருக்கும். வீட்லையும் சின்ன சின்ன சலசலப்பு இருக்கக்கூடும். ஒரு அமைதியான சூழல் இருக்காதுங்க. மனசுல ஏதோ ஒரு தவிப்பு இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 8.
கும்பராசி. கும்பராசிக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சந்திரன் இன்னைக்கு இருந்து குரு பகவான் லாபஸ்தானமான 11வது இடத்தை பார்க்கிறது சிறப்புங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. தேவையான அளவு பணம் கையிருப்பு இருக்கும். சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய அறிவுக்கு தகுந்தபடி முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். நேர்மையா நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு பக்கத்துல கூட வராதுங்க. உங்களுடைய நியாயமான கொள்கையால அடுத்தவங்களோட மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் பாராட்டையும் கௌரவத்தையும் பெறுவீங்க. பெண்களுக்கு மனசுல ஒரு அமைதி இருக்குங்க. ரொம்ப பொறுமையோட செயல்படுவீங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய சந்தர்ப்பம் வரும். உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து இன்னைக்கு செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தோல்விகளை கூட நீங்க வெற்றிகளா மாத்திருவீங்க. அந்த அளவு உங்களோட முயற்சிகள் சிறப்பா இருக்கும். உங்களுடைய வெளிப்படையான எண்ணங்களால நல்ல உயர்வை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. எதையாவது நினைச்சு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஒரே விஷயம் திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்து உங்களோட மனசை சங்கடப்படுத்தக்கூடும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. நடப்பது நடக்கட்டும்னு விட்டுறது நல்லது. இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல்நிலை நல்லா சீராக இருக்குங்க. குடும்பத்திலையும் ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும். அடுத்தவங்க கெட்டவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நல்லபடியாக இன்னைக்கு புரிஞ்சுக்கக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. வேலை இடத்துல அழுத்தம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. சிலருக்கு விரும்பிய இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பிரயாணங்களில் கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்களில் வேகத்தை குறைச்சி வேக தடைகள் எல்லாம் கவனமாக போகிறது நல்லது. சிலருக்கு வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளால் நிம்மதி போகக்கூடிய அமைப்பு இருக்குது. மனசில் ஒரு விதமான வெறுப்பு இருக்கும். உடல்நிலையும் இன்னைக்கு கவலையை கொடுக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவான் இரண்டாவது இடத்துல இருந்து உச்சம் பெற்ற செவ்வாயால பார்க்கப்படுறதும் சிறப்பு. உங்களுடைய எண்ணங்களை தெளிவாக அடுத்தவங்க கிட்ட பேசுறதுல ஒரு தயக்கத்தோட இருப்பீங்க. அதனால சில பிரச்சனைகளை உங்களால சிறப்பாக முடிக்க முடியாத சூழல்கள் இருக்குங்க. யாருக்கும் அடிபணியக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. குடும்பத்தில் சிலரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்கிறதுக்கு சிரமப்படுவீங்க. வருமானம் சராசரியான வருமானம் இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குடும்பம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. உங்களுடைய கோபதாபங்களை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு வசதிகள் நல்லபடியாக இருக்குங்க. வசதியான விஷயங்களில் முதலீடு செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். லாபத்தை அடையக்கூடிய அமைப்பும் இருக்குது. மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்களோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் அனுகூலமான சூழல் இருக்கும். உங்களோட திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல் நலத்தில் சில பின்னடைவுகள் இருக்குங்க. சிலருக்கு முழங்கால் முழங்கைகளில் வலி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலர் தேவையில்லாத பேச்சுக்களால் உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய சூழல்கள் இருக்குது. வெளியில் போய் வரும்போதும் ரொம்ப கவனத்தோடு போய் வரணுங்க. சில காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. பொறுமையாக அவசரப்படாமல் இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வியாபாரத்திலையும் சரி வீட்லேயும் சரி நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லாருக்கிட்டையும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகுவீங்க. நல்ல வசதியான வேலை பெரிய நிறுவனங்களில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலதிகாரிகள் உங்ககிட்ட விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழல்கள்லாம் இருக்குங்க. பண வரவு நல்லாவே இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. சிலர் யோகா தியானம் போன்றது காரியங்களில் மனசை செலுத்தி மனசு ஈடுபாட்டோட அதில் செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல வசதியான வாழ்க்கை அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் அடைவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.